வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. பனிரெண்டு லக்ன பலனில் இன்று மிதுன லக்னம் பற்றி பார்ப்போம். இவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு என்ற அமைப்பில் வாழ்க்கை நடத்துவார்கள். பிறர் விஷயங்களில் தலையிடுவதும் பிறர் தங்கள் விஷயங்களில் தலையிடுவதும் இவருக்கு பிடிக்காது. நல்ல சிந்தனையாளர்கள். கதை கட்டுரை எழுதுவதில் திறமை பெற்றிருப்பார்கள். ஜோதிடத்துறையில் திறமை பெற்றவர். எதிர்காலத்தை திட்டமிட்டு செயல்படுவார். எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவார்கள். நல்ல அறிவாளிகள், அறிவு ஜீவிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லா விஷயத்திலும் அறிவிருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கணிதத்துறையில் சிறப்புற்று இருப்பார்கள். பொறுமைசாலிகள். பொறாமை என்பதே இவர்களிடம் இருக்காது. வாழ்க்கையின் தத்துவத்தை நன்கு உணர்ந்தவர்கள். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வார். எதற்கும் அலட்டி கொள்ள மாட்டார். விதியை அதிகம் நம்புபவர்கள். உழைப்பை விட அதிர்ஷ்டத்தை நம்புவார். ஒரு நேரம் சுறுசுறுப்பாகவும் ஒரு நேரம் சோம்பேறிகளாகவும் இருப்பார்கள். இரட்டைத்தன்மை எல்லா விஷயத்திலும் உண்டு. அடிக்கடி மனம் சோர்ந்து போய்விடுவார்கள். உடலில் நரம்பு மண்டலம் இவருக்கு சரியில்லாதபடி இருக்கும். அதிக நேரம் தொடர்ந்து இவரால் வேலை செய்ய முடியாது. எழுத்து வேலை என்றால் மணிக்கணக்காக உட்கார்ந்து எழுதி கொண்டே இருப்பார்கள். மனைவியிடமும் குழந்தைகளிடமும் நல்ல பாசத்துடன் இருப்பார்கள். நல்ல குணம் உள்ளவர். நல்ல பாசமானவர். நல்ல பண்பட்ட உள்ளம் உள்ளவர். மற்றவர்களுக்கு வழிகாட்டுபவர். அதற்கு பிரதிபலனாக பணத்தை எதிர்பார்ப்பார்கள். உதவி செய்தால் அவர்கள் உதவியை செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கணக்கு உள்ளவர். நல்ல உயரமும் ஒல்லியான தேகமும் உள்ளவர். எளிமையாக இருக்க விரும்புவார். ஆடம்பரம் பகட்டு பிடிக்காது. வெற்றிலை போடும் பழக்கம் உள்ளவர். நல்ல கதை ஆசிரியர். பத்திரிகை எழுத்து தொடர்பு உண்டு. கை கால் விரல்கள் நீண்டு இருக்கும். வசீகரமான கண்கள் உண்டு. லட்சியத்தில் உறுதியற்ற தன்மை கொண்டவர். சிந்தனை புரட்சியாளர். அறிவாற்றல் கொண்டவர். எதையும் சுலபமாக புரிந்து கொள்பவர். படிப்பில் முதன்மையானவர். எதையும் துருவி துருவி ஆராயும் மனநிலை கொண்டவர். அதீத புத்திசாலித்தனம் இருப்பதால் ஒரு ஊரிலோ அல்லது தொழிலிலோ வேலையிலோ நிலையாக இவர் இருக்க மாட்டார். மனிதனையும் சூழலையும் நன்கு புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர். இவருக்கு மனநோயும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோயும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இவர் இனிமையாக இனிக்க இனிக்க பேசும் சிறந்த பேச்சாளர், கல்வியாளர், இலக்கிய திறன் உள்ளவர். சுறுசுறுப்பான வேலைகளை செய்யக்கூடியவர். எப்போதும் பரபரப்பாக இருப்பவர். எழுதுவதிலும் படிப்பதிலும் விருப்பம் உடையவர். மேதமைத்தன்மையும் புத்தி கூர்மையும் இருந்தாலும் எளிதில் மாறக்கூடிய சிந்தனை புத்தி உடையவர். ஊர் ஊராக சென்று செய்யக்கூடிய வேலைகளில் சிறப்பானவர். சுய கட்டுப்பாடு உள்ளவர். தந்திரசாலி. பிறரை ஏமாற்றும் தன்மை உள்ளவர். தொழில் ஆசிரியர் பணி, ஏஜென்சி, ஜோதிடம், எழுத்துத்துறை, வழக்கறிஞர், வங்கி வேலை, கணக்கு, தரகு, கமிஷன் போன்ற வேலைகளில் சிறப்படைவார். இன்று மிதுன லக்ன பலன்களை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் கடக லக்னம் பற்றி பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.